இப்போ சமீப காலமாக சர்க்கரை நோய் அதிகரிச்சுட்டு போகிறதுக்கு மிக முக்கியமான காரணம் நம்ம சாதத்தை வடித்து சாப்பிடாம குக்கரில் வச்சு சாப்பிட்றது தான். இதுதான் மிக முக்கியமான காரணம். சாதத்தை வடிக்கும் பொழுது இந்த சாதத்தினுடைய கஞ்சியோடு சேர்ந்து இனிப்பு சத்து ஸ்டார்ச் எல்லாம் குறைஞ்சிருது. அப்போ மிச்சம் இருக்கிற சாதத்தில் கிளைசிமிக் இண்டெக்ஸ் ரொம்ப கம்மி. அதை சாப்பிடும்போது சுகர் லெவல்ஸ் ஸ்பைக் ஆகாது. ஸ்பைக்னா அதிகமாக ஏறாது. அதே குக்கரில் வச்ச சாதத்தை சாப்பிடும்போது இந்த ஸ்டார்ச் கண்டென்ட் எல்லாமே உள்ளவே இருக்கிறதுனால அதோடைய கிளைசிமிக் இண்டெக்ஸ் அதிகமாக இருக்குது. சாதத்தை வடிக்கிறது எப்படின்னு வாங்க பார்ப்போம். ஒரு டம்ளர் அரிசிக்கு அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம். தண்ணி ஊற்றி இண்டக்ஷன் ஸ்டவ்வில் பாயில் பண்ண ஆரம்பிச்சாச்சு. பதினஞ்சு நிமிஷம் கழித்து பார்ப்போம் எப்படி வந்திருக்குன்னு. வடித்த சாதம் நல்லா தலபுல தலபுலன்னு பொங்கிருச்சு. இப்போ அதில் இருக்கிற கஞ்சியை நம்ம ஃபில்டர் பண்ணிடுவோம். இங்கே இருக்கு பாருங்க, இதுதான் சாதம் வடித்த மிச்சம் இருக்கிற கஞ்சி. இந்த கஞ்சியில் அரிசியில் இருக்கக்கூடிய ஸ்டார்ச் மற்றும் இனிப்பு சத்து குளுக்கோஸ் கண்டென்ட்லாம் அதிகமாக இருக்கும். ஸோ இதை நீக்கிட்டு அதில் இருக்கிற வெறும் சாதத்தை சாப்பிடும்போது அதோட கிளைசிமிக் இண்டெக்ஸ் ரொம்பவே கம்மியாக இருக்கும். டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் அதை சாப்பிட்டாங்கன்னா சுகர் லெவல்ஸ் ஸ்பைக் ஆகாது. ஸ்பைக்னா மேலே ஏறாது. குக்கரில் வச்சு சாப்பிடும்போது இந்த ஸ்டார்ச் கண்டென்ட் எல்லாம் அந்த சாதத்தில் அப்படியே இறங்கிருது. அதை நம்ம உடனே சாப்பிடும் பொழுது சுகர் லெவல்ஸ் ரைஸ் ஆயிடுது. இதுதான் சிம்பிளான காரணம். இந்த கஞ்சியில ஸ்டார்ச் மட்டும் கிடையாது, அரிசியில் இருக்கக்கூடிய ஒரு சில water soluble vitamins, vitamin B one thiamine, vitamin B two riboflavin, vitamin B three niacin, vitamin B five pantothenate, vitamin B six pyridoxine, vitamin B nine folate, இந்த மாதிரி வாட்டர் சாலுபிள் விட்டமின்ஸும் இதோட சேர்ந்து வந்துருது. அது ஒன்று தான் இதுல ஒரு மைனஸ் பாயிண்ட். ஆனால் வளர்ற குழந்தைங்களுக்கு இந்த கஞ்சியை கொடுக்கலாம். கொடுத்தோம்னா அவங்களுக்கு இந்த விட்டமின் சத்து எல்லாம் கிடைக்கும். ஸ்டார்ச் அண்ட் குளுக்கோஸ் இருக்கிறதுனால கொஞ்சம் ஹெல்த்தியாக வெயிட் கெயின் ஆவாங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், வயசான டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு கொடுக்க வேண்டாம். கஞ்சி நீக்கிட்டே கொடுங்க. இப்போ நம்ம செஞ்ச இந்த ப்ராசஸ் பேர் தான் உல வைக்கிறது. இது ஒரு அருமையான விஷயம். ஆனால் நம்ம ஆளுங்க ஒருத்தனை திட்டணும் அப்படின்னா இருடி உன் வேலைக்கே உல வைக்கிறேன் அப்படிம்பாங்க. அதே மாதிரி தீபாவளிங்கிறது நம்ம சந்தோஷமா கொண்டாடுற ஒரு பண்டிகை, அதையும் இருடி உனக்கு தீபாவளி நாளைக்கு இருக்கு அப்படிம்பாங்க. நல்ல நல்ல விஷயத்தெல்லாம் கிட்ட கிட்டதா பேசுறாங்க நம்ம மக்கள். இது எப்போ மாற போறாங்கன்னு தெரியல. அது இருக்கட்டும். சர்க்கரை நோய்க்கு எதிரான நம்மளுடைய போராட்டத்தின் முதல் அடியாக இனிமேல் ஒவ்வொரு வீட்டிலும் குக்கரை ஒழித்துவிட்டு அதற்கு பதிலாக சாதத்தை வடித்து சாப்பிடுவோம். இதை நம்ம தொடர்ந்து செய்யும் போது ஒரு மூணு மாசம் ஆறு மாசத்துல நமக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கும். சுகர் லெவல்ஸ் நல்லா குறைஞ்சிட்டே வரும். அதனால நம்ம மாத்திரையோட அளவையும் கம்மி பண்ண முடியும். இதுதான் தொழில் ரகசியம். இந்த அரிசி கஞ்சியில இன்னொரு விஷயமும் பண்ணலாம். ஃபேஸ் பேக் போடலாம். இதுல இருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு கஞ்சி ஊற்றி, ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு, ரெண்டு ஸ்பூன் தயிர் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு வந்து கழுவிட்டு வந்தோம்னா சும்மா கமலஹாசன் மாதிரி இருக்கும் அப்படின்னு ரஜினிகாந்த் சொல்ற மாதிரி அவ்வளோ க்ளோ இருக்கும். நான் இப்போ அப்படிதான் பண்ணிட்டு வந்தேன். அதனால தான் இந்த வீடியோ ரொம்ப க்ளோவா இருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.